தினமும் ராத்திரி இருட்டுனதுக்கு அப்புறமா பிஞ்ரா லேடிஸ் டான்ஸ் பார் ஒளிர ஆரம்பிச்சிடும். அந்த ராத்திரி இருட்டுல பிஞ்ரா லேடிஸ் டான்ஸ் பாரோட வெளிச்சம் அடிக்கடி அங்க வர பயணிகளை கவர்ந்து இழுக்கும். விவேக் அப்புறம் சனி இந்த வழியில தான் போய்கிட்டு இருந்தாங்க. சனியோட கவனம் பிஞ்ரா லேடிஸ் டான்ஸ் பார் மேல பட்டுச்சு.
எப்போ எப்போ ஆளே இல்லாத இடத்துல ஒரு பசுமைப்பா. அங்க பாத்தியா பார் இருக்குது, பாரு பாரு. அட ஆமாப்பா, வாப்பா போலாம், வா வா. சரிப்பா, நீ இவ்வளோ பிடிவாதம் பண்ற, சரி வா, கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு வருவோம் வா. இப்படிதான் இருக்கணும், ரொம்ப ஜாலியா இருக்கும்பா. அதுவும் இல்லாம ரொம்ப நாளா என்ஜாய்மெண்ட்டே இல்லை.
விவேக் அப்புறம் சனி பிஞ்ரா லேடிஸ் டான்ஸ் பார்க்குள்ள போனாங்க. அங்க உள்ள இருந்த நிலைமை அவங்க ரெண்டு பேரோட மனசையும் கவர்ந்தெழுத்துது. டான்சர்ஸ் இசையோட தாளத்துக்கு ஏத்த மாதிரி துள்ளி குதிச்சாங்க. அங்க ஒளிரும் வெளிச்சங்கள், அப்புறம் அங்க ஒரே ட்ரிங்க்ஸ் தான். சனி அப்புறம் விவேக்கும் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எப்போ எப்போ எப்போ, இது ஒரு சொர்க்கம்ப்பா, சொர்க்கம். இது சொர்க்கம், அவங்க எல்லாம் தேவதைங்க. அங்க பாத்தியா நீ? ரொம்ப ஊர்வசி, மேனகா ரெட் ட்ரெஸ் போட்டிருக்கால, அவ பார்க்க எவ்வளோ அம்சமா இருக்கா. கலக்கறா இல்ல?
விவேக் பண நோட்டுக்கட்டை எடுத்தான். அப்புறம் ரெட் ட்ரெஸ் போட்டிருக்கிற டான்சருக்கு சைகை காட்டினான். அந்த டான்சர் இன்னும் நல்லா ஆட ஆரம்பிச்சா. அப்புறம் அந்த ரெட் டான்சர் சிரிச்சுக்கிட்டே அவன் கிட்ட வந்தா. உன் பேர் என்ன? நிலா. அந்த நிலாவோட நில ஒளி.
இது ரொம்ப நல்லா தான் இருக்கு.
பேர் மட்டுமா, பேரோட சேர்த்து நானும் நல்லா இருப்பேன்.
அப்படியா?
நிலா சன்னிய ஒரு மாதிரி பார்த்தா. சன்னி நிலாவையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். சனி நிலாவோட இடுப்ப பார்த்தான். அப்புறம் அவனோட பார்வை அவளை மேல பார்த்தபோது கொஞ்சம் கொஞ்சமா நிலாவோட சிரிப்பு பயங்கரமா கொடூரமா மாறுச்சு. அப்புறம் அவளுடைய அந்த அழகான முகம் ஒரு பேயோட உருவத்துல மாறுச்சு. நான் தான் நிலா, அந்த நிலாவோட நில ஒளி. அங்க இருந்த டான்சர்ஸ் எல்லாம் பேய்ங்களா மாறிடுச்சுங்க. பேய்ங்க எல்லாம் விவேக்கையும் சன்னியையும் சுத்தி வளைச்சிடுச்சுங்க. இப்ப நான் பார்க்கறதுக்கு உனக்கு அழகா தெரியலையா? என்னோட முகம் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாரு. வா,
எங்களை போக விடு, எங்களை விட்டுடு, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடு ப்ளீஸ், எங்களை மன்னிச்சிடு ப்ளீஸ் ப்ளீஸ்.
உன்ன மாதிரி கேவலமான மனுஷங்க உயிரோட வாழ்றதுக்கு தகுதியே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் செத்து போவீங்க. சீக்கிரமா சாக போறீங்க. பேய்ங்க அவங்க ரெண்டு பேரோட கழுத்தை திருவிச்சுங்க. விவேக்கும் சனியும் அலறிக்கிட்டே செத்து போனாங்க.
அப்புறம் ஒரு முறை கொடூரமா இருந்த அந்த பேய்கள் அழகான டான்சர் உருவத்துல மாறினாங்க. பிஞ்ச்ரா லேடிஸ் டான்ஸ் பார் ஒவ்வொரு இரவும் பல பயணிகளை விழுங்கிடுச்சு. ஆனா அது ஏன்? இந்த டான்சர்ஸ் எதுக்காக பேய்களா மாறணும்? இத அந்த டான்சர்ஸால மட்டும்தான் சொல்ல முடியும். அப்புறம் இவங்கள தவிர ஒரே ஒரு மனிதருக்கு மட்டும்தான் இந்த கதை தெரியும். அவர்தான் இந்த பிஞ்ச்ரா லேடிஸ் டான்ஸ் பாரோட ஓனர் அர்ஜுன் ஷெட்டி. ரொம்ப வருஷமா அர்ஜுன் ஷெட்டி படுக்கையில விழுந்துட்டாரு. அப்புறம் இன்னைக்கு இறக்கறதுக்கு முன்னாடி அர்ஜுன் ஷெட்டி இந்த ரகசியத்தை தன்னோட பையன்கிட்ட சொன்னாரு.
நான் பிஞ்சுரா லேடிஸ் பாரோட முதலாளி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பிஞ்சுரா லேடிஸ் பார்ல நிறைய டான்சர்ஸ் டான்ஸ் ஆடுவாங்க. லீலா, சம்பா, ராணி, மற்ற லேடிஸ் பார் மாதிரி என்னுடைய பார்லேயும் பல விதமான ஆட்கள் வந்தாங்க. சில பேர் என்ஜாய் பண்ணுவாங்க, சில பேர் டான்சரோட சேர்ந்து ஆடுவாங்க, சில பேர் மோசமான வேலைகளையும் செய்வாங்க. இந்த கூட்டத்தில் ஒருத்தன் தான் மான்யா. மான்யா ஒரு ரெகுலர் கஸ்டமர். எல்லார் டான்சர் மேலேயும் அவன் பார்வை இருந்தது. ஏய் சிக்னி, இங்க வா, என் கையில பணம் இருக்கு பாரு.
உன்னோட பணத்தை நீயே வச்சுக்கோ, எனக்கு உன் பணம் தேவையில்லை.
என்னையே எதிர்த்து பேசுறியா? உனக்கு அவ்வளவு திமிரா? மான்யா அந்த டான்சரை நோக்கி போனப்ப பவுன்சர் அவனை பிடிச்சான். ஏய் விடு, என்ன விடு. பவுன்சர் மானியாவை கேட்டுக்கு வெளியில தூக்கி வீசினான். மானியாவால இந்த இன்சல்ட்டை ஏத்துக்க முடியல. அவன் பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருந்தான். மறுபடியும் திரும்பி வருவேன், அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
அதுக்கப்புறமா மான்யாவை ரொம்ப நாளா அந்த பக்கம் காணோம். அப்புறம் ஒரு நாள் அவன் தன்னோட இன்னும் 2 நண்பர்களோட லேடிஸ் பாருக்கு வந்தான். எல்லா டான்சர்ஸும் எப்பவும் போல ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் மான்யாவும் அவனோட நண்பர்களும் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் 3 நண்பர்களுக்கும் போதை தலைக்கு ஏறிடுச்சு. மான்யாவோட பார்வை நிலா மேல பட்டுச்சு. தான் அவமானப்பட்டது அவனுக்கு ஞாபகம் வந்தது.
அன்னைக்கு நீ என்கிட்ட ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டல்ல, நான் நிலா உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். எனக்கு அவளை பக்கத்துல இருக்கிற ராணியை பிடிச்சிருக்குப்பா. என்னம்மா இருக்கிறா அந்த பொண்ணு? எனக்கு அந்த சம்பா ராணி வேணும். இப்ப 3 பேருக்கு 3 பேர் பிடிச்சிருக்கு. 3 பேரும் நல்லா தான் பார்க்கறதுக்கு இருக்காளுங்க. திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்க போல இருக்கு. முக்கியமா அந்த நிலா. அவங்க 3 பேரையும் பார்த்து யாராவது சிரிக்கிறாங்களா பாருங்க. அவ நிலா கிடையாது, நெருப்பு கொழும்பு, நெருப்பு கொழும்பு. இன்னைக்கு நான் அந்த நிலாவோட திமிர அறக்காம விட மாட்டேன்.
அப்புறம் மான்யா எழுந்து டான்ஸ் ஃப்ளோருக்கு வந்தான். ஆரம்பத்தில் டான்சரோட அவன் சேர்ந்து ஆடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் நிலா கிட்ட போனான். அப்புறம் அவன் சாந்தினியை டச் பண்ணான்.
சாரி சாரி, தெரியாம பட்டுடுச்சு.
உன்னோட இந்த வேலையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். கிட்ட வராத, போயிடுங்க இருந்து. கேடுகட்ட பசங்க. நிலா மான்யாவை முறைச்சி பார்த்தா. அவன் மேல அவ ரொம்ப கோவப்பட்டா. நிலாவும் பாக்கி டான்சர்ஸும் மறுபடியும் டான்ஸ் ஆடினாங்க. மான்யாவோட ரெண்டு நண்பர்கள் டான்ஸ் ஃப்ளோருக்கு வந்துட்டாங்க. அப்புறம் இவங்க மூணு பேரும் ரொம்பவே குழப்பம் பண்ண ஆரம்பிச்சாங்க. மூணு பேரும் நிலாவை சூழ்ந்துட்டாங்க. அவங்க மூணு பேரும் நிலாக்கு பக்கத்துலேயே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கிட்ட வராதீங்க.
அது என்னால முடியாது. உன்னை பார்த்தாலே தொடணும் போல எனக்கு ஆசையா இருக்கு. இப்பதான் நிம்மதியா இருக்கும்.
மான்யா சாந்தினியோட இடுப்பை பிடிச்சான். பவுன்சர் அவளை காப்பாத்த ஓடினப்ப மான்யாவோட நண்பர்கள் பவுன்சர் மேல தாக்கினாங்க. விடுறா என்ன மான்யா, விடுறா.
என்ன உன்னை விடணுமா? விடுறதுக்கு எனக்கு மனசு வரலையே.
ஏன் உன் பொண்டாட்டி வேலைக்காகாதவளா? அதான் நீ என்ன தொடறதுக்கு பாக்குறியா?
உனக்கு எவ்வளவு திமிரு, என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசுற?
மான்யா சாந்தினி கிட்ட வம்பு பண்ணான். டான்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து மானியாவை அடிச்சாங்க. எல்லாமே பெரிய பிரச்சனையில முடிஞ்சது. மானியா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிங்க்ஸ் பாட்டில்ஸ் தூக்கி வீசினாங்க. லேடிஸ் பார் மொத்தமும் ட்ரிங்க்ஸ் மேல அடிச்சது. நான் போலீஸு கூப்பிடுறதுக்கு முன்னாடி மானியா நிலா மேல ட்ரிங்க்ஸை ஊத்தினா அவங்களை எரிச்சிட்டான். அப்புறம் மானியாவோட ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பார் மொத்தத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்திட்டானுங்க. சில பேர் தங்களை காப்பாத்திக்கிட்டு எப்படியோ வெளியில ஓடினானுங்க. நான் உயிர் தப்பிச்சேன். ஆனா பிஞ்சிரா பாரோட டான்சர்ஸ் எல்லாரும் எரிஞ்சு செத்து போயிட்டாங்க. அப்புறம் தினமும் ஹைவேல பிஞ்சிரா லேடிஸ் பார் திறந்தே இருக்கும். நிலாவும் மற்ற டான்சர்ஸும் பேயா மாறி குடிச்சிட்டு கண்ணு முன்ன தெரியாத குடிகாரங்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பா, நாம் அந்த நிலாவுக்கும் மற்ற டான்சர்ஸ்க்கும் எதுவும் பண்ண முடியாதா? இல்லப்பா, ஜனங்களோட மனசுல கேவலமான எண்ணம் இருக்கிற வரைக்கும் பிஞ்சிரா லேடிஸ் பார் அப்படிதான் இருக்கும். அப்புறம் அங்க மரண தாண்டவம் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அப்பா, இதெல்லாம் தப்புப்பா. இல்லப்பா, அந்த டான்சர்ஸ் தப்பானவங்க இல்லை. மற்றவங்க அவங்கள பார்க்குற பார்வை தான் தப்பானது. அந்த பொண்ணுங்களும் யாருக்காவது அம்மாவாவோ பொண்ணாவோ தங்கச்சியாவோ இருப்பாங்க. ஆமாம்ப்பா, நான் ஒரு முறை அவங்கள பார்க்க ஆசைப்படுறேன்.
அன்னைக்கு ராத்திரி விபுல் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு ஹைவேல போனான். அவன் பிஞ்சிரா லேடிஸ் டான்ஸ் பாரை அங்க பார்த்தான். விபுல் அந்த காரை விட்டு இறங்கினான். அப்புறம் பிஞ்சிரா லேடிஸ் பாரோட கேட்டுக்கிட்ட அவன் போய் நின்னான்.
உங்க எல்லாருக்கும் என்ன நடந்ததோ அது ரொம்ப தப்பாக தான் நடந்திருக்கு. கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், உங்க எல்லாருக்கும் சீக்கிரத்தில் முக்தி கிடைக்கணும்னு.
விபுல் மறுபடியும் கார்ல போய் உட்கார்ந்தான். விபுல் அந்த ரேர் வியூ மிரர்ல பார்த்தபோது அங்க இருந்த அந்த டான்சர்ஸ் பேய்ங்க அவனை பார்த்து சிரிச்சுதுங்க. விபுல் அங்கேருந்து புறப்பட்டு போனான். இப்பவும் தினமும் பிஞ்சிரா லேடிஸ் டான்ஸ் பார் ஒளிர ஆரம்பிக்குது. அங்கேயும் கொண்டாட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. டான்சர்ஸ் டான்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க.
ஆ!